வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Kamrudin வந்து VJParvathy கிட்ட ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க Aurora பற்றி. அதை கேட்ட VJParvathy வந்து பார்த்தீங்கன்னா, அப்பாடா இந்த ஒரு விஷயத்தினால தானே நீ தப்பிச்சடா மவனே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன அது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ Kamrudin கிட்ட VJParvathy வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் உன் மேலே வச்சிருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பும் தாண்டி ஒரு விஷயம் அப்படின்றது உனக்கு தெரியும்ல. So more than a friendship feeling அப்படின்றது உனக்கு தெரியும்ல. ஸோ நீ வந்து புரிஞ்சுக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Which means நீ வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் மற்ற கேர்ள்ஸ் கூட அப்படின்றத வந்து அவர் புரிஞ்சுக்கணும் அப்படின்றத VJParvathy convey பண்ணுறாங்க. பட் Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கவுண்டர் போடுவார் பாருங்க. நான் வந்து சிங்கிள் ஃபீலிங்கில் இருக்கேன், அதனால் எல்லாருக்கூடையும் வந்து நான் ஜோவியலாக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி அவர் அசால்ட்டாக வந்து சொல்கிறாரு. பட் அப்படின்னு சொல்லிட்டு VJParvathy வந்து ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. நீ என்னதான் வந்து மற்றவங்க கூட நார்மல் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருந்தாலுமே ஒரு கட்டத்தில் அது வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகும்போது ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு Kamrudin இன்னொரு கவுண்டர் பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை எனக்கு அவகிட்ட அந்த ஃபீலிங் வரல, which means உங்ககிட்ட more than a friend feeling இருக்குல்ல, அந்த பர்டிகுலர் ஃபீலிங் வந்து அவகிட்ட கிடையாது, அவ ஜஸ்ட் ஃப்ரெண்ட் தான், அது எனக்கு நல்லாவே தெரியும், ஸ்லிப்பெல்லாம் ஆக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அப்பாடா இந்த ஒரு விஷயத்தை கேட்க தான் வந்து நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அப்பாடா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பர்டிகுலர் விஷயத்தினால தான் மவனை நீ எஸ்கேப் ஆன அப்படின்ற மாதிரி Kamrudinகிட்ட VJParvathy வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாம் வந்து ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரையும் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா VJ பார்வதியோட வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் மாறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கெஸ். ஸோ நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.